நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் முன் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக பதினெட்டு சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்திருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான துளாராசி நேயர்களே, வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்ந்து பிறருக்கு தன்னுடைய உண்மைகளை சொல்லி பல இன்னல்களுக்கு ஆளாகி, இன்னல்கள் ஆனாலும் பரவாயில்லை, நான் சொல்லுவதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தவிக்கின்ற துளாராசி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த மாதம், இந்த ஆண்டு துளாராசி நேயர்கள் இந்த நான்கு கிரக மாற்றத்தால் என்னென்ன பலனை அடையப் போகிறார்கள், இந்த பலன் எப்படி தன்னுள் வருகிறது, எப்படி தன்னிலிருந்து வெளிப்படுகிறது என்பது உங்களுடைய கர்ம வினை என்று சொல்வார்கள். கர்ம வினை என்பது வேறொன்றுமில்லை, மாவை அரைச்சி இட்லி ஊத்துறமா தோசை ஊத்துறமா என்பது போல தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வந்து நம்ம எவ்வளோ விஷயங்களை எந்த விதமாக எடுத்து நம்மளையே நாம் பாதுகாப்பாக வச்சுருக்கோம் என்பது தான் கர்ம வினைன்னு சொல்வது. தோசையாக இருக்கும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், இட்லியாக இருக்கும்போது கொஞ்சம் மெது மெதுன்னு இருக்கும். ஆனால் இதில் புகுந்த காற்று மென்மையாக வைத்திருக்கிறது, தோசையில் புகுந்த காற்று அதை சற்று கடினமாக வைத்திருக்கிறது. அப்படிதான் இந்த துளாராசி நேயர்களுக்கு சத்திய, தர்ம, ஒழுக்கம், நேர்மை இவைகளை மையமாக வைத்து வாழ வந்த இவர்கள் சமூகத்தில் என்ன நடந்தாலும் சரி பொறுத்து போங்கன்னா பொறுத்து போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த இடத்துல இருக்கிற Rahu பகவானுடைய சாரம் அப்படிப்பட்டது. திருவாதிரை சுவாதி அந்த சதயத்திற்கு இந்த திரிகோண ராசிகளிலே மிக மிக அற்புதமான ராசி இந்த துளாராசி தான். பெண்ணாக இருந்தால் ஒன்று ரிஷப ராசியில் பிறக்க வேண்டும், இல்லை என்றால் துலா ராசியில் பிறக்க வேண்டும். இந்த இரு ராசிகளில் பிறந்த பெண்களுக்கு இந்த பிரபஞ்சம் அவ்வளவு சக்தியையும் அவ்வளவு பலத்தையும் தெய்வீக குணத்தையும் கொடுத்திருக்கும். ஆனால் அதில் வேறொரு தீய கிரகங்கள் சேர்ந்துவிட்டால் அந்த அற்புதமான பலனானது அப்படியே மாறுபட்டுவிடும். ஏன் இவர்களுக்காக இவர்கள் பேசுவதில்லை, பிறர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை இவர்கள் பேசி அதை தனக்காக எடுத்து ஏன் நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு மாற்றுவதனால் பிறர் பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு தாம் பிரச்சனையில் வார்த்தையை விட்டு தானும் சிக்கி நம்ம நினச்ச காரியங்களும் செயல்படாதனால நீங்கள் வேதனைக்கு ஆளாகிறீர்கள் என்பதுதான் நீங்கள் உணர வேண்டியது. இது எல்லாருக்கும் பொருந்தும் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த சுக்கிர பகவான் பிறப்பின் போது எப்படி இருந்தார், அந்த துலா ராசியோ துலா லக்னமோ பல ராசியில் உள்ளவர்கள் அந்த துலா ராசியில் வந்து அமர்ந்தாலோ பல லக்னத்திற்குரியவர்கள் அந்த இடத்தில் வந்து அமர்ந்தாலும் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்றால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அங்கே சனி பகவான் வந்தால் ஆட்சியில் பிரபஞ்சத்தில் அவ்வளோ அற்புதமாக இருப்பாங்க. யாருக்கெல்லாம் சனி துலா ராசியில் இருக்கிறாரோ அவர்கள் ஒரு நாட்டையால் இல்லை ஒரு நகரத்தையால் இல்லை ஒரு வீட்டை ஆளுகின்ற பாக்கியம் இருக்கும். ஒரு வீடல்ல, பல வீடுகள் எல்லாம் இவர்களை நம்பியிருப்பார்கள். எப்படி கடகராசியில் சில ஆத்மசக்தி இருக்கிறதோ அதே போலதான் துளாராசியிலும் ஆத்மசக்தி இருக்கிறது. ஆனால் அங்கே சூரியன் நீச்சம். அங்கே சூரிய நீச்சம், பாதகாதிபதியே அங்கே நீச்சம் ஆவதனால் இவர்களுக்கு பாதகம் என்பது வேறு எவரும் இல்லை, இவர்களே இவர்களுக்கு பாதகமாகிறார்கள். ஏனென்றால் துளாராசிக்கு எட்டாம் இடம் ரிஷபராசி இவருடைய ஆயுள் ஸ்தானமாக மாறுகிறது. இவர்களை தானே வழியக்க போய் எதிலையும் மாட்டாதீங்க, கவனிங்கன்னா. நிறைய ரெண்டாம் இடத்தில் தேவையில்லாத கிரகங்கள், தே ஒரு கடினமான கிரகங்கள் இருந்தால் இவர்கள் வாயை கொடுத்து வம்ப பெருசாக்கி விட்டுருவாங்க. அவர்களுடைய பிரச்சனையை அளவுக்கு மீறி போயிடும், சொல்கிறத காதையே வாங்க மாட்டாங்க. ஆகையினால அந்த எட்டுக்குடைய அந்த ஆறுக்குடைய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் அதே அசுரகுரு தேவகுரு என்பதனால் காதுகளில் ஏறாது. இந்த பக்கத்தில் பாதகாதிபதியாக சூரியன் மாறுவதனாலும் அவர்களுக்கு தான் சொல்லுகின்ற வார்த்தையில் முழு கவனம் வைப்பார்களே தவிர அந்த சத்தியத்தையும் தர்மத்தையும் அவங்க நியாயப்படுத்துவார்களே தவிர தனக்குள் நடக்கின்ற உண்மை போராட்டம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய பிறப்பினுடைய அற்புதங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பிறப்பின் ரகசியம் இல்லை, பிறப்பின் அற்புதங்களை காண வந்த நீங்கள் அந்த அற்புதங்களை நீங்கள் சொல்லும் நிலைப்பாட்டை மாற்றுவதனால் சூழ்நிலை காரணத்தால் அது அப்படியே உங்களுக்கு பல பிரச்சனைகளாக மாறிவிடுகிறது. ஆகையினால் இந்த துளாராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக மிக அற்புதமானவர்கள். ஆடை ஆபரணம், எண்ணங்களில் துணிவு, செய்கின்ற திறமை, சபதமிட்டால் சபதத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு ஆற்றல், இவைகள்லாம் அதில் இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு தன்னறியாமல் கெட்ட பெயரும் அதில் இருக்கும். ராசியின் அதிபதி சுக்கிரன், ஆனால் அதில் இருக்கும் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், அதனுடைய அதிபதி குரு, அசுரகுரு தேவர்குரு ரெண்டு பேரும் அங்கே இருக்கும்போது அவருடைய கர்மா என்பது ராகுவின் கர்மாவை பெற்று சுவாதி நட்சத்திரம் இருக்கும். அங்கே சுவாதி ச விசாக நட்சத்திரம் இருக்கும், சுவாதி ராகுவோட தரத்திலேயே இருக்கும். அப்போ இருவரும் சேர்ந்து அந்த ராசியை ஆளும்போது தான் இந்த பிரச்சனை வருது. அது உங்கள் பிறந்த நேரத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் இவர்கள் தன்னை வழிவகைப்படுத்தி கொண்டால் இவர்களுக்கு பிரச்சனை என்பது வராது. இவர்களே கோடீஸ்வரர்கள், இவர்களே ராஜ்யம் ஆளக்கூடியவர்கள், ஒரு வீட்டை செம்மையாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். இவர்களுக்கு திறமை இருந்தும் திறமையை உள்வைத்து தன் கணவரோடு சேர்ந்து இல்லை மனைவியோடு சேர்ந்து இவர்களுடைய செயல்பாடு அவ்வளோ சூப்பராக எடுத்து செல்லக்கூடிய ஆற்றல் படைத்த துளாராசி நேயரை நீங்கள் இந்த மாதம் மிகவும் கவனமாக தன்னை உணர்ந்து இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.